பேரிடரால் பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிப்பு, ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என அச்சம். இந்தியா, ஜப்பான், மாலித்தீவு, சீனா உட்பட நாடுகள் உதவுவதற்கு முன்வந்திருக்கின்றன. இருநூற்றி ஐம்பத்தாறு வீதிகளும் பதினைந்து பிரதான பாலங்களும் சேதமடைந்திருக்கின்றன என்ற கணக்கெடுப்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மண்ணுள் புதையுண்ட உடல்களை மீட்க பணியாளர்கள் தீவிரமான முயற்சியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயக அலுவலகம் நிறுவப்பட்டிருக்கிறது. அனைத்து பாடசாலைகளும் அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. பாலஸ் பாடசாலையினை ஆரம்பிக்கும் காலமும் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் அந்த பத்திரிகையில் தலைப்பாக வெளியாகி பிரசுரமாக இருக்கிறது. இலங்கை படைகளுடன் இணைந்து இந்திய விமானப்படை மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. எனவே இதன் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் மீண்டும் மீளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதாகவே அந்த பத்திரிகையின் செய்தி மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான தகவல்கள் அந்த பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த தித்வா சூறாவளியின் காரணமாக நாட்டில் மொத்தமாக இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கிறது. நாட்டில் பல்வேறு பிரதேசங்களில் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு அபாயம் தொடரும் நிலையில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில்தான் தித்வா புயலானது காங்கேசன் துறையிலிருந்து இருநூற்றி பத்து கிலோமீட்டர் வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து இந்த புயல் வடக்கு திசையை நோக்கி தென் இந்தியா மற்றும் வட இந்திய பகுதிகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இன்று பகலாகும் போது இந்தியாவின் தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இருந்தபோதும் வடக்கு, மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சீரற்ற காலநிலையினால் நேற்று வரையில் மொத்தமாக இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களில் மாத்திரம் நூற்றி நூற்றிற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற கவலையான தகவல் வெளியாகியிருக்கிறது. அதற்கமைய பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி ஒரு பேரும் கண்டி மாவட்டத்தில் அறுபத்தி ஆறு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். மொனராகலை மாவட்டத்தில் மூவரும், மாத்தளை மாவட்டத்தில் இருபது பேரும், கொழும்பு மாவட்டத்தில் இருவரும், கேகாலை மாவட்டத்தில் இரண்டு பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் ஐந்து பேரும், அம்பாறை மாவட்டத்தில் எட்டு பேரும், யாழ்ப்பாணத்தில் ஒருவரும், குருநாகல் மாவட்டத்தில் பதினைந்து பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் ஆறு பேரும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஒருவரும், காலி மாவட்டத்தில் ஒருவரும், கம்பஹா மாவட்டத்தில் மூவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். வெலிமட உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியான மண் சரிவு பதிவாகியிருக்கிறது. இருநூற்றி இருபத்தி எட்டு பேருக்கு மேலானவர்கள் காணாமல் போயிருக்கிற நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மண் சரிவுகளில் புதையுண்டவர்களுடைய சடலங்களை மீட்கும் பணிகளில் முப்படையினர் முன்னிட்டு வருகிறார்கள். பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் ப பாதிப்புக்கு உட்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய நேற்றைய அறிக்கையின்படி இந்த அனர்த்தங்களினால் இரண்டு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் நாற்பத்தி ஓராயிரத்து ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிற ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தைந்து பாதுகாப்பு நிலையங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில்தான் புத்தள மாவட்டத்தில் முப்பத்தி ஆறாயிரத்து தொன்னூற்றி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்தில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி அறுபது பேரும், கொழும்பு மாவட்டத்தில் நாற்பதாயிரத்து எழுநூற்றி நாற்பது குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிக மோசமான பாதிப்புகள் சந்திக்கப்பட்டு சந்தித்திருக்கிறார்கள். எனவே மொனராகலை மாவட்டத்தில் எண்ணூற்றி எண்பத்தாறு குடும்பங்களை சேர்ந்த மூவாயிரத்து நூற்றி ஐந்து பேரும், மாத்தளை மாவட்டத்தில் எண்ணூற்றி ஆறு குடும்பங்களை சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினாறாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தேழு குடும்பங்களை சேர்ந்த நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும், கேகாலை மாவட்டத்தில் இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த எண்ணாயிரத்து முன்னூற்றி பதினோரு பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் பதினாறாயிரத்து அறுநூற்றி நான்கு குடும்பங்களை சேர்ந்த ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்றி ஏழு பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த பதினோராயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் அறுநூற்றி எழுபத்து குடும்பங்களை சேர்ந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தொரு குடும்பங்களை சேர்ந்த பதினையாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேரும், அம்பாறை மாவட்டத்தில் ஆறாயிரத்து நானூற்றி நாற்பத்தைந்து குடும்பங்களை சேர்ந்த இருபத்தோராயிரத்து நூற்றி அறுபத்தி நான்கு பேரும், யாழ் மாவட்டத்தில் பத்தாயிரத்து ஐந்து குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒரு பேரும், பொலனறுவை மாவட்டத்தில் ஆறாயிரத்து நானூற்று இருபத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பேரும், கண்டி மாவட்டத்தில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தையாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் எண்ணாயிரத்து எழுநூற்றி இருபது குடும்பங்களை சேர்ந்த முப்பத்து நான்காயிரத்து நானூற்றி பதினான்கு பேரும், குருநாகல் மாவட்டத்தில் எண்ணாயிரத்து எண்ணூற்றி பதினாறு குடும்பங்களை சேர்ந்த முப்பதாயிரத்து இருபத்தி ஒரு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த தொள்ளாயிரத்து இருபது பேரும், மாத்தறை மாவட்டத்தில் இருபது குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி ஆறு பேரும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்று பதினோரு குடும்பங்களை சேர்ந்த எண்ணாயிரத்து முன்னூற்று எழுபது பேரும், காலி மாவட்டத்தில் ஐநூற்றி ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்து நூ எழுநூற்றி முப்பத்தி மூன்று பேரும், களுத்துறை மாவட்டத்தில் ஆயிரத்து நூற்றி அறுபத்தாறு குடும்பங்களை சேர்ந்த நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேரும், மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பேரும், கம்பஹா மாவட்டத்தில் ஐம்பத்தையாயிரத்து முன்னூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்றி பத்தொன்பது பேரும், வவுனியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு பேரும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். எனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுடைய பாதிப்பு எண்ணிக்கை குறித்த தகவல்களை தான் நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். எனவே பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்பொழுது தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தங்க வைக்கப்பட்டு அங்கு பராமரிக்கப்பட வேண்டிய நிலைமை காணப்படுகிறது. எனவே வெள்ளம் ஓய்ந்துவிட்டது என்று வீடுகளுக்கு ஓட வேண்டாம். அங்கு வீட்டினுடைய நிலைமை இன்னும் சீராகவில்லை, அங்களுடைய நிலத்தன்மை இவ்வாறு இருக்குது என்று கணிக்க முடியவில்லை. எனவே நாடே இவ்வகையான நிலைமையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்ற கருத்துக்களை, பிரதேச செயலாளர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களுக்கு செவிமடுங்கள், அது குறித்து மிக அவதானமாக செயற்படுங்கள் என்ற வேண்டுகோளை நாங்கள் இந்த மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறோம்.